பெரியார் தொடங்கி ஸ்டாலின் பெயர் வரை விருது. திமுக பவள விழாவை கிழித்தெடுத்த நடிகர் ரவி. சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெறும் திமுக பவள விழா மற்றும் முப்பெரும் விழா நடைபெறுகிறது. வருடந்தோறும் பவள விழா திமுக சார்பில் கொண்டாடப்படும். அதில் முன்னாள் தலைவர்களான அண்ணா, பெரியார் போன்ற தலைவர்களின் விருதுகளை வழங்குவது வழக்கம். அந்த வரிசையில் தற்போது ஸ்டாலின் பெயரில் விருது வழங்கப்படுவது பேசு பொருளாக உள்ளது. இன்று நடைபெறும் விழாவிற்காக திமுக மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்து தொண்டர்கள் கலந்து கொள்ள அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மறைந்த தலைவர்களின் பெயரில் கொடுக்கப்படும் விருதில் உயிரோடு இருக்கும் தலைவர் பெயரில் விருது வழங்குவது இதுவே முதன்முறை என்றும் அரசியல் விமர்சகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். கலைஞர் விருது திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கும், ஸ்டாலின் விருது முன்னாள் திமுக எம்பியும் மத்திய இணை அமைச்சராக இருந்த எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்களுக்கு கொடுப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பலரும் விமர்சனம் செய்து வந்த நிலையில் நடிகர் ரவி நேர்காணலில் கலைஞர் விருது ஊழல் தலைவர்களுக்கு கொடுப்பது என்பது கலைஞரின் வரலாற்றை காட்டுவதாக பங்கமாக திமுகவை வசைபாடியுள்ளார்.
இன்னைக்கு பவள விழா மாநாடை நடத்துறாங்க சார். ஸ்டாலின் அவர்களின் பெயரில் விருது அவங்க கட்சி விழா, அவங்க என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம் சார். udhayanithi ஸ்டாலின் பேரில் கூட விருது கொடுக்கலாம், இன்பநிதி ஸ்டாலின் பேரில் ஒரு விருது கொடுக்கலாம், இன்பநிதி ஸ்டாலினுடைய காதலி பேரில் ஒரு விருது கொடுக்கலாம். அவங்க கட்சி அவங்க பவள விழா அவங்க விருது கொடுத்துக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய காமெடி என்னன்னா, கருணாநிதி பெயரில் இருக்கக்கூடிய விருது ஜெகத் ரட்சகனுக்கு. ஜெகத் ரட்சகன் யாரு? ஜெகத் ரட்சகன் யாரு சார்? இந்தியாவில் கொள்ளையடிச்சு சம்பாதிச்ச பணத்தை மால்தீவ்ஸ் மூலியமா சிங் சிங்கப்பூருக்கு கொண்டு போய் சிங்கப்பூர்ல ஒரு டூப்ளிகேட் நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்தின் மூலியமாக இலங்கைக்கு அந்த பணத்தை நவுத்தி இலங்கையில போய் பெட்ரோல் சுத்திகரிப்பு ஆலயத்தை நடத்தக்கூடிய நடத்துவதற்கு இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்கிட்டு இன்னைக்கு அமலாக்கத்துறை மூலம் ஆயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அபராதம் விதிக்கப்பட்ட ஊழல்வாதி. ஒரு ஆளும் அரசின் மீது, ஒரு முதலமைச்சர் மீது ஊழலுக்காக ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு சர்க்காரியா கமிஷனால் விசாரிக்கப்பட்டு இவர் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை உங்க கருணாநிதி மீது சுமத்திய முதல் பெருமைக்கு உரியவர் கருணாநிதி. கருணாநிதி பேர்ல உள்ள ஊழலின் தந்தை இல்லையா அவரு? கரப்ஷன் ஆஃப் ஃபாதர் கருணாநிதியின் பெயரில் விருதை அவருடைய தொண்டராக இருக்கக்கூடிய கரப்ஷன் ஆஃப் தொண்டன், ஊழலின் தொண்டன், ஊழலின் தலைவன், ஊழலின் தலைவன் பட்டத்தை ஊழலின் தொண்டனுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் அதில் காமெடி. அவங்க யார் பேரில் வேணாலும் விருதை கொடுக்கட்டும், அதை விருதை வாங்கின வெக்கப்பட்டுட்டும் மானப்பட்டும் ரோசப்பட்டும் எது வேணாலும் ஆகட்டும், அது வேற பிரச்சனை, அது அவங்க உட்கட்சி பிரச்சனை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.